மூணாறில் எழுபத்தி ஆறாவது ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டிகளுக்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. மூணார் டிஒஎஸ்பி அலெக்ஸ் பேபி கால்பந்து போட்டிகளை துவக்கி வைத்தார். இருபத்தி இரண்டாம் தேதி வரை போட்டிகள் நடைபெறும். மூணாறில் எல்லா வருடமும் நடத்தப்படக்கூடிய ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டிகளுக்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. ஆண்டுதோறும் ஃபின்லே சுழற் கோப்பைக்கான கால்பந்தாட்ட போட்டி மூணாறில் நடத்தப்படும். மூணாறில் தேயிலை தோட்ட தொழிலாளிகளை உற்சாகப்படுத்தும் விதத்தில் ஆங்கிலேயர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட இந்த போட்டிகள் இந்தியாவிலேயே மிகவும் பழமையான போட்டிகளில் ஒன்றாகும். இந்த நிலையில் டாடா ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டி கடந்த தினம் மூணாறில் தொடங்கியது. கேடிஎச்பி மைதானத்தில் போட்டிகள் துவங்கப்பட்டது. டாடா கேடிஎச்பி மற்றும் ஹாரிசன் போன்ற தனியார் தேயிலை கம்பெனிகள் இணைந்து இந்த போட்டிகளை நடத்துகின்றன. பதினான்கு அணிகள் போட்டிகளில் பங்கெடுக்கின்றனர். எழுபத்தி ஆறாவது டாடா ஃபின்லே ஷீல்டு கால்பந்து போட்டியை மூணார் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலெக்ஸ் பேபி துவக்கி வைத்தார். முதல் தினத்தில் கேடிஹெச்பி டிபார்ட்மெண்ட் மற்றும் பள்ளிவாசல் அணிகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதில் இரண்டு கோல் கணக்கில் கேடிஹெச்பி டிபார்ட்மெண்ட் அணி வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டி பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும். கால்பந்து போட்டிகள் தொடங்கியதைத் தொடர்ந்து மூணாறில் கால்பந்து ரசிகர்களும் தொழிலாளர்களும் மகிழ்ச்சியில் உள்ளனர். கால்பந்து துவக்க விழாவில் கேடிஹெச்பி அதிகாரிகளான P P Kariappa, John Pereira, I R manager Randeep Prem போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.